அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் எழுதலாம். இடமிருந்து வலம். ஒன்று, அறம் டேஷ் இன்பம். அறம் பொருள் இன்பம். ஒன்று, மேலிருந்து கீழ். டேஷ் வீங்கி என்பது ஒரு வகை நோய். பொண்ணுக்கு வீங்கி என்பது ஒரு வகை நோய். ஏழு, இடமிருந்து வலம். சூரியனும் சந்திரனும் இணைந்த பெயர் கொண்ட இந்த நடிகை சிறப்பாக பாடக்கூடியவர். பானுமதி. நூ வந்திருக்கு, பானுமதி. மதினா சந்திரன். பத்து, இடமிருந்து வலம். துஷ்யந்தனின் மனைவி. துஷ்யந்தனின் மனைவி சகுந்தலை. சகுந்தலை. பத்து, மேலிருந்து கீழ். ஓரவஞ்சனை இல்லாமல் அனைவரையும் டேஷ் நடத்த வேண்டும். ஓரவஞ்சனை இல்லாமல் அனைவரையும் சமமாக நடத்த வேண்டும். பதினைந்து, இடமிருந்து வலம். பெரும் ஆலயங்களை சுற்றியுள்ள தெருக்களை டேஷ் வீதிகள் என்பதுண்டு. மாட வீதிகள் என்பதுண்டு. ஒன்பது, மேலிருந்து கீழ். காலை அல்ல. காலை அல்ல அப்படின்னா மாலை. ஒன்பது, இடமிருந்து வலம். நகரங்களில் உள்ள பல்பொருள் அங்காடிகளை இப்படி குறிப்பிடுவதுண்டு. மால். இரண்டு, மேலிருந்து கீழ். மாடுகளின் முக்கிய உணவு. ரெண்டே எழுத்து, புல். நான்கு, இடமிருந்து வலம். Puduppettai, seven G rainbow colony ஆகிய திரைப்படங்களை இயக்கவர் இயக்கியவர் டேஷ் ராகவன். செல்வராகவன். ஐந்து, மேலிருந்து கீழ். கூட்டு கழி பெருக்கு டேஷ். கூட்டு கழி பெருக்கு வகுத்தல் வகு. எட்டு, இடமிருந்து வலம். இந்த விலங்கில் இருந்து பிறந்தவன் மனிதன். எந்த விலங்கிலிருந்து? குரங்கு. ஆறு, மேலிருந்து கீழ். காஞ்சிபுரத்தில் டேஷ் மடத்தை காணலாம். காஞ்சிபுரத்தில் சங்கர மடத்தை காணலாம். சங்கர மடம். மூன்று, மேலிருந்து கீழ். நான்கு மகன்களும் தந்தையின் சொத்தை நான்கு டேஷ்களாக்கி ஆளுக்கு ஒன்றை எடுத்துக்கொண்டனர். நான்கு மகன்களும் தந்தையின் சொத்தை நான்கு பங்குகளாக்கி பங்கு நான்கு பங்குகளாக்கி ஆளுக்கு ஒன்றை எடுத்துக்கொண்டனர். ஆறு, இடமிருந்து வலம் வந்துருச்சு. பாஜாவின் தாய்க்கட்சி ஜனசங். பன்னிரெண்டு, இடமிருந்து வலம். பிரமாதம். பிரமாதம்னா மூன்றாவது எழுத்து ரா வந்திருக்கு. அபாரம். அபாரம். பதிமூன்று, மேலிருந்து கீழ். இவரது இயக்கத்தில் வந்த முதல் திரைப்படம் பழைய பாதை அல்ல, புதிய பாதை. அப்போ அந்த புதிய பாதையை இயக்கியது பார்த்திபன்.
இருபத்தி ஒன்று இடமிருந்து வலம். ரேஷன் சேர்த்தால் அறுவை சிகிச்சை, ரணம் சேர்த்தால் நகை. ரேஷன் சேர்த்தால் அறுவை சிகிச்சை, ரணம் சேர்த்தால் நகை. ஆப்பரேஷன், ஆப்பரேஷன் ஆபரணம், ஆப்பரேஷன். ஓகே. இருபத்தொன்று மேலிருந்து கீழ். வன் சேர்த்தால் சூரியன், ஆதவன். பதினாறு மேலிருந்து கீழ். வானில் சிறிதும் சந்திரனை பார்க்க முடியாத நாள் அமாவாசை. அமாவாசை. வானில் சிறிதும் சந்திரனை பார்க்க முடியாத நாள் அமாவாசை. பதினொன்று மேலிருந்து கீழ். மூத்த சகோதரி. மூத்த சகோதரி அப்படின்னா தமக்கை. பதினேழு இடமிருந்து வலம். சங்கிலி, ஒட்டியானம், வளையல் போன்றவை நகைகள். பதினேழு மேலிருந்து கீழ். நதியாவின் தொடக்கத்தில் நீர் பாய்கிறது, நதி. இருபது இடமிருந்து வலம். ஐம்பது சதவீதம். ஐம்பது சதவீதம்ன்றது வந்து பாதி, தீ வந்திருக்கு பா. இருபது மேலிருந்து கீழ். அசோகர் புத்த மத கொள்கைகளை இந்த மொழியில் தான் பரப்பினார், பாலி. இருபத்தி ரெண்டு இடமிருந்து வலம். மாவலி என்பதற்குள் ஒரு தலைச்சிறந்த புல்லாங்குழல் வித்வான், மாலி. பதினெட்டு மேலிருந்து கீழ். கருணை. கருணை அப்படின்னா ப கால ஆரம்பிக்குது, கனிவு. இருபத்தி மூன்று இடமிருந்து வலம். யானைக்கு பயிற்சி அளிப்பவன். யானைக்கு பயிற்சி அளிப்பவன் மாவுத்தன். பதினான்கு மேலிருந்து கீழ். கொத்து கூட்டம். கொத்து கூட்டம்னா இல்ல முடியுது, திரள். பத்தொன்பது இடமிருந்து வலம். வனவிலங்கு ஒன்றின் பெயரை தன் கட்சிக்கு வைத்துள்ள தலைவரின் பாதி பெயர் தீ வந்துருச்சு, மா வந்துருச்சு, திருமாவளவன். அவ்வளோதான் இன்றைக்கான kurukezhuthu புதிர் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். அதெல்லாம் ஆன்சர் செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம், தாய் கட்சி ஜனசங் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைக்கான kurukezhuthu புதிர் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.